அரையாண்டு தேர்வு விடுமுறைகள் நிறைவு பெற்று மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டன. பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வுகள் முடிந்தவுடன் விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டன. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் விடுமுறையில் இருந்த பள்ளி மாணவ மாணவியர் இன்று மீண்டும் பள்ளிக்கு திரும்பினர். சில பள்ளிகள் வரும் ஜனவரி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை திறக்கப்பட உள்ள நிலையில் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில வருடப்பிறப்பு கொண்டாட்டங்கள் முடிந்து பள்ளி திரும்பிய மாணவர்கள் அளித்த பேட்டிகளை தற்போது பார்க்கலாம்.
இது லீவ்லலாம் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். ஸ்கூலுக்கு வந்துட்டு அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸ்கூலு மூடினது வந்து தேர்ட்டீன்த்து அந்த மாதிரி என்ஜாய் பண்ணோம். இப்போ நியூ இயர் முடிஞ்சு செகண்ட் டே ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. சில ஸ்கூலுக்கு ஃபிஃப்த்து ஓப்பன் ஆகுதுனால நாங்கள் ரொம்ப ஃபீலிங்ஸில் இருக்கோம். இப்போ நான் டென்த்து படிக்கிறேன். எங்களுக்கு வந்து சிக்ஸ்த்து ரிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. என்னோட நான் டென்த்து படிக்கிறேன். என்னோடய டார்கெட் வந்து ஃபோர் டுவெண்ட்டி அந்த மாதிரி அந்த மாதிரி அளவுக்கு நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இன்றைக்கி எக்ஸாம் பேப்பர் கொடுப்பாங்க, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் பாஸ் ஆகிடும்னு ஒரு நம்பிக்கை. பாஸ் ஆகிட்டா நல்லாயிருக்கும்.
டுவெண்ட்டி தேர்ட் லீவ் விட்டாங்க. கிறிஸ்மஸ்ஸு நியூ இயர்லாம் செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவோம். திருப்பியும் ஸ்கூலுக்கு போக கஷ்டமாக இருக்குது. எக்ஸாம்லாம் வேறு வருது, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.